எட்டுப்பட்டி சீமையெல்லாம் எம்மா கட்டி காக்கு வீர மகன். சுட்டி புள்ள சிங்கத்தை போல இவன் ஊருக்கெல்லாம் செல்ல மகன். ஆடுகார காவ செஞ்சு காவல் தண்ணி தான் இருப்பேன். ஊருக்குள்ள காவ செஞ்சு உசுர போலதான் இருப்பேன். சிங்கராச கம்பெடுத்த சிங்கம் புலி தான் உதங்கும். காலுப்பட்டி பூமி எல்லாம் களவாணி போய் நடு வெட்டு சம்சாரிக்கு இவன் தோல் கொடுக்கும் மூத்த மகன். ஊருக்குள்ள தங்கச்சிக்கு இவன் சிறு கொடுக்கு அண்ணன் தம்பி. எட்டுப்பட்டி சீமையெல்லாம் மகட்டி காக்க வீர மகன். சுட்டி புள்ள தங்கத்தை போல இவன் ஊருக்கெல்லாம் செல்ல மகன். இருக்க இருக்க கூட்டம் சுருங்குது. அதை பற்றி நாங்கள் கவலைப்படலைங்கய்யா. பனி நேரம் கிடையாது. காலையில் மருதுடைய ஐயனாருடைய கும்பாபிஷேக விழா இருக்குது. அந்த கும்பாபிஷேக விழாத்திலே அந்த புனித நீர் மேலே பட்டால் புண்ணியம், நமக்கு எல்லா நோய்களும் விலகிவிடும். அதனால் வெளியூர் ஆளுகள்லாம் தயவுசெய்து எந்திரிச்சு போய் படுத்தே என்ன, காலையில் கும்பாபிஷேகத்தில் அலுப்பு இல்லாமல் நிற்கலாம். எத்தனையோ சாமியாரை பார்த்தவன் இவன். முத ஆரம்பத்தில் ஒரு நாரதர் இருந்தார்,
எவர்
தொண்டி அசோக்.
துண்டி அசோகா?
பூதிவாடை ஆக்காம கணிங்கடா. தொண்டி அசோக்கை வந்து முண்டிக்கிட்டு போய் மேடையில் நின்றவன் அடியன்.
ரைட்.
அதுக்கப்புறம் பொன்னமராவதி பக்கத்தில் ஒருத்தர் இருந்தார், ஹரிகர சுதன் நீலகண்டன்.
ஏய் பூதி வைக்காம வா கணிங்க.
ஏய் அவரை சந்திச்சேன்.
ம்
அதுக்கப்புறம் டேபி ஆனந்தன், வரிச்சூர் பழனியப்ப தாத்தா,
குழாய் பிடி குழாய் பிடிச்சாங்க.
மதுரை பி ஆறுமுக சித்தப்பு,
அவங்கெல்லாம் எவ்வளோ பெரிய ஆளுங்க.
புதுக்கோட்டை முத்தப்பா, கந்தரவ கோட்டை அவங்க சித்தப்பா,
அவெல்லாம் இல்லையா? அப்படியா?
அவங்கெல்லாம் நான் சந்திச்சேன். ஆனா பெத்த புள்ள தகப்பன்ட்ட சண்டை ஓட்டாலும் பரவாயில்ல, நீ சண்டையே போடுறிய, ஏத்த இறக்கந்தே மூடிக்கிட்டு இரு, நீ பாடும்போது நான் எதுவும் என்ன ப்ரோ. ஆனா இன்னைக்கு போக முடியா. ஒரு நாரதர வேஷம் போட்டாலும் போக முடியும்னு சொன்னா மழை
நல்ல அப்பேன் நல்ல புள்ள போ.
ஏதோ இந்த தம்பி கேட்டுக்கு ஒரு வாங்கி கொடுக்கல போல.
மயத்தில் வேயும்டா. அப்புறம் பப்புனு ஊரா பேசினா இப்படி பேசினேன் அப்படி பேசினான்னு சொல்றிய. ஆவியூர் கார்த்திக் மாப்பிள்ளை உட்காந்துருக்காரு, அவரும் நாரதர வேஷம் போடுறவர் தான், பார்த்துக்கோங்க. இப்போ போக முடியேன்னா என்ன பொறுக்கு. சரி விடுங்க.
ராமாயணம் மகாபாரதம் நடப்பது நடக்க போவது, பொது அறிவு, பகுத்தறிவு, திருக்குறள், அறத்துப்பால், பொறுப்பால், கால் லிட்டர் சீம்பால்.
என்ன இன்பத்து பால் இல்லையா?
இன்னும் காப்பியே போடல, ஏப்ப போடுறானே ஏறுடா. எல்லாமே உங்களுக்கு தெரியும், விட மாட்டேன். இவள் நீங்க சொல்றீங்களே, இப்ப நான் கேட்கிற கேள்விக்கு பதில் தெரிஞ்சா நீங்க வெளியே வாங்க. இங்க இருந்து காரியா வெட்டி எத்தனை கிலோமீட்டர்
இங்க வாரியா?
முடிஞ்சு? தெரியாம தானே முண்டை சுத்தி தெரிஞ்சு விடவே மாட்டேன்.
மிச்சத்தை இன்னைக்கு கூட வைக்கக்கூடாது. துடிச்சு மூஞ்சி
உப்பு ஒரு மூடை எவ்வளோ, வேகத்தடைக்கு எவ்வளோ சல்லி சேர்க்கணும், எவ்வளோ தாறு சேர்க்கணும், சும்மா கிடையாது.
பேசி பார்ப்போம், உனக்கு தெரியுமா?
பேசி பாரு, என்ன தெரியும்? எல்லாமே தெரிந்தவர் தான் முனிவர் என்றிய இதெல்லாம் சொல்லு. ஒரு பப்புன்னு ஒன்றையுமே உனக்கு வந்து என்ன செக்யூரிட்டியா? ஹலோ, அதுல தண்ணி சரி, யாரியா கல்லு நாக்கு வரைக்கும் போனாலும் யாரு
அந்த வார்த்தை இந்த அண்ணன் சொல்லிக்கிட்டு உட்காந்துருந்துச்சு.
இதர அண்ணன் தான்,
தம்பி மிஸ்டர் முட்டை மண்டை.
அண்ணன் தாங்க,
ஏன்னா சோசியரு ராமநாடு தங்கராஜ் சொன்னது பலிக்குதுப்பா முருகன். அது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிறந்தவனே ஜாதகத்தை எடுத்துட்டு போனேன். அவர் சொன்னாரு, என்ன நீ சினிமாவுக்கு போனாலும் என்ன மக்களை நீ ஆதரவற்ற மக்களை நீ வளர்த்தாலும் நீ நாடகத்தில் சிரிப்பு காட்டினாலும் வலது பக்கம் சனியம் பெருத்து போய் உட்காந்துருப்பேன்னு சொன்னார்.
அண்ணன் தாங்க, அண்ணன் தாங்க, அண்ணன் தாங்க.
ஆனால் பெருத்துட்டானே அண்ணன் தாங்க, இவர் தாங்க குடிய கடத்தவர். இன்னைக்கு நாரதரா நானா
போடு.
வரட்டும். கானகத்தில் பாட்டு பாடும் சாமியாரையா, தூய தமிழ் பாட்டு தானே, அப்புறம் என்ன கதையும் தானே.
அவ்வளோதான் பாட்டு, அவ்வளோதான் பாட்டு.
ஹலோ அன்பார்ந்த
சேவை செய்யும் யோகி.
சேவை செய்யும் யோகி சிங்காரமாகி ஈசன் பாதம் தன்னை நாடிடும் யோகி, ஈசன் பாதம் தன்னை நாடிடும் யோகி, எல்லோரும் ஒன்றாயிங்கே
விளையாடுவோம் நம் வாழ்வில் காண சமரசும் கொள்ளாவின் இடமே, நம் வாழ்வில் காண சமரசம் கொள்ளாவின் இடமே.
மானம் கட்ட வேலை சமர் சமுதாவும் ஆடி இங்கே
அரசனும் இங்கே,
ஆண்டி இங்கே
ஆட்டு புழுக்க இங்கே. நீ தானே ஆடு இங்கே சொன்னா அப்ப ஆட்டு புழுக்க இங்கே தானே நடக்கும். என்னடா என்ன தானே மொட்டனாங்க
அப்படியே போய் வாங்கிட்டானே. ஆண்டின்னு சொல்றேன்,
ஆட்டு புழுக்கு.
ஆடி இங்க ஆட்ட புழுக்க இங்க.
அண்ணா இந்த குழாயை திருப்பி கொடுங்க, நான் கேட்கல. என்ன
அப்படியே புரிய பண்ணிட்டு அம்பிட்டேங்க. நான் பாடுறேன், அதுக்கு நீங்க பதில் பாட்டு பாருங்க. பெரிய உன்னி கிருஷ்ணன் போ முண்டை.
ஐயா நீங்கள் கேட்டுக்குங்க ஐயா, விளங்குமா ஐயா அந்த நெளிவு?
மிச்சரு எங்கே, காராச்சவு எங்கே?
அவன் திங்கிற புத்தி விடலடா. ஏ நீ பாடுற வாட்டை கெடுத்த முடியும், நீ பெரிய சூப்பர் சிங்கரில் நடுவராக இருந்தாலும் ஏப்பா. சரி சரி, சாமியா இருக்கு, எந்த சீக்கும் வராது, உனக்குன்னு ஒரு பொசமே இறங்கி போய் கிடக்கு.
ஏ யாரியா நீ?
இப்படி வரையாடா குருடாங்கில் மாதிரி டவுலி டவுலியில் சாஞ்சிலாவில் சண்டை ஓட்ட.
அது கதைக்கு அப்பாற்பட்ட அஜித்குமாருக்கு.
நீ கதைக்கு அப்பாறை போடு, இல்லை தட்டியில் போய் போடு.
யாரா நீ?
கத்தாத அரைஞ்சு விடுவேன், ஜாமீன் வாங்க மாட்டேன்.
அரைஞ்சு குடியா?
மெதுவாக பேசு. ஏற்கனவே நான் கத்துன கத்துல தான் பூரா வண்டியை சாட் பண்ணிட்டு போயிடுச்சு. நீ கத்திட்டு கொட்டையை பிரிச்சுட்டு போயிடாம. ஏன்னா நீங்களாம் மைசூர்காரெல்லாம் குழாயெல்லாம் அவுக்க வேண்டியானே, நாளை பண்ணா அவுக்க வேண்டியதானே சொன்னேன். ஏன் முந்திர நான் தெரியாம கேட்குறேன், மைசூரில் பூரா சின்ன ஆளில் சேர்த்துருக்கேன் முந்நூற்றம்பது ரூபாயா? என்னதே போதும்டா நீ ஆப்ரேட் பண்ணது. ஐயா சரி, என்ன ஆ அதுக்கு என்ன இப்போ எதுவும் பிரச்சனையா?
யாருன்னு கேட்டேன். அதுக்கு என்னவா? நீ யாருன்னு கேட்டயா?
எதுவும் இல்லை? ஆவியூருக்கு அம்மா இல்லை கட்டலா மீன் ஏலம் எடுத்திருக்கியா? மாப்பிள்ள சரிதானே மாப்பிள்ள? கண்டென்ட் யூஸ் பண்ணிக்கிறேன்.
சரி,
நீ யார் முத சாமி?
வந்த உடனே என்ன கேட்ட? காரியாவட்டி இங்க இருந்து எத்தனை கிலோமீட்டர்?
ஆ
அதுக்கு பதில சொல்லிட்டா.
சொல்லி ஆ நான் அந்த ரோட்லேயே போயிடுறேன்.
பதில சொல்லிட்டா உள்ள போயிடுறியா? ஆறு கிலோமீட்டர்.
எத்தனை?
ஆறு கிலோமீட்டர்.
தப்பு தப்பு. உள்ள மருதமணி, இந்த சூத்துவத்தி பையன் மருதமணி சொல்லி கொடுத்துருப்பேன்.
ஆறு ஆறு கிலோமீட்டர் தானே?
ஆறு கிலோமீட்டர் கிடையாது, ஏழு. அவர் கோமியத்தை நான் குடிக்கிறேன். ஒன்னே சொல்ல மாட்டேன் சாமி இல்லையா?
அப்படியே எல்லாத்தையும் புரிய பண்றியா? சரி,
சளியா இங்கே வா. விக்ஸு ஒன்றும் இடாக்ஸ் லாக்குன்னு ஒரு மாத்திரை இருக்கு, அதை போட்டேன்னா சளி எடுத்துறான். இவ்வளோ தானப்பா சளின்ற.
உனக்கு காது இது கேட்கலையா? நான் சரின்னு சொன்னேன், சளியா?
சரி என்ன பிரச்சனை
யாரு? நான் யாரு தெரியுமா? நான் யாரு தெரியுமா?
தெரியாமையா வேன்ல ஏறி வந்த?
நான் தான் சாமி.
மலை அழக தித்த தொட்டிய விட்டு கிளப்புது. துடியா சாமி ஒரு ஏயா நீ போறா போட்டுக்கிட்டு. அப்பா உன் கண்டு தெரியாம நாரதர வேஷம் போட்டுருச்சு, நீ தான் பொறுத்து தள்ளு. வந்திருக்கிறது யாருப்பா? கருப்பனா நொண்டிச்சாமியா? உன்னை பார்த்தாலே லோக்கல் சாமி மாதிரியே தெரியுது. வந்தது யாருப்பா?
நொண்டிச்சாமியும் இல்லை ஆண்டிச்சாமியும் இல்லைடா.
வேற
மருதமணின்றது தெரியாதா? இன்னைக்கு ஒரு நாள் தான் உன் கூட வண்டியில் வரல, அதுக்குள்ள ஆளை மறந்துட்டு பேசுகிற.
இந்த க இதை போய் போட்டுக்கிட்டு
எதை போட்டுட்டு
தொங்க தொங்க சொல்றியா?
வேற இடத்துட்டு வா, நல்லா வாயில வந்துடும்.
மாடு போயிருச்சுடா, மாடை பிடிக்கிறதுக்காக வந்திருக்கிறேன்.
நீங்க யாருங்க? ஏங்க இவன் அண்ணன் தம்பி நாங்க பங்காளிக்குள்ள ஆயிரத்தி எட்டு சண்டை இருக்கேன்.
அப்படியா? சரி,
இப்போ எங்கள் அண்ணன் கயிறு இடத்துல இருந்தார் எதுக்கு தெரியுமா?
எதுக்கு?
எங்கள் வீட்டில் ஒரு பிராய்லர் கோழியை டெய்லி இதில் கட்டித்தான் மேய்ப்பார்.
எதுல? இதுல?
ஏ சொன்னா ஒத்துக்க, என்ன எதிர்த்து எதிர்த்து பேசுறீ என்ன?
சரி, இல்ல இதுல யாரும் கேக்குறேன்.
அப்போ அதுலையே மேய்ப்பார்.
சரி, இவரு
நீங்கள் யாருன்னு தெரியலையே.
ஏன்டா அவர் யாருன்னு கேட்குறேன்? அவர் யாரா அவருன்னு போறது? ஏன் நீங்க யாரு நீங்க யாருன்னு கேட்குற?
நம்ம இடத்துக்கு வந்து நம்மளை கேட்குறாருன்னே.
ஆமா, எங்க இடத்துக்கு நீங்க எதுக்கு வந்தீங்க?
ஓ இடமா?
ஆமா, அத்தாச்சி இவன் வச்சிருக்கான்.
ஓ இடமுங்க அத்தாச்சி வச்சிருக்கியா?
இப்போத்தே மருதங்குடியில் பழைய பஞ்சாயத்தை கிளப்பி விட்டு போக போகிறான். இந்த பத்திரம் யாரு மேலே இருக்குன்னு ஆள் ஆளுக்கு பெரிய ஆளுக்கு பஞ்சாயத்து கூட போறிய.
இல்ல இல்ல, இன்னைக்கு வந்து இவர்கிட்ட தான் முக்கியமா பேச வேண்டியா இருக்கு.
ஆ
இல்ல இல்ல அவர்கிட்டே பேசுங்க.
நீ பேசியா?
உன்னை நான் வர சொல்லவே இல்லையாடா. உன்னை யாரா தூக்கத்தில் எழுப்பி விட்டது? போடா
போடா.
ஒரு அளவுதான் கயிறு, ஒரு அளவுதான்ட்டேன்.
அம்மா ஒரு அளவு தான்.
சரி, இந்த இடத்துக்கு அத்தாட்சி இருக்கா?
சரி சளி சளி ஐயா அத்தாச்சி இருக்கு, சித்தி இருக்கு, சின்னம்மா இருக்கு, பெரியம்மா இருக்கு.
அத்தாட்சி வச்சிருக்கியா? அத்தாட்சி வச்சிருக்கியா?
அத்தாச்சி நான் வைக்கல, அவன்
அது கடவுளுங்க. அன்னை முட்டாட்டி அத்தாச்சியை போய் முறகட்டவளை போன சொன்னேன்.
அத கேட்கல.
தவறா பேசாதீங்க சாமி.
ஏன்
அட அத அது இல்லைங்க, இட்டன்னா போடணும். அத்தாட்சி இட்டன்னா போடணும்.
ஆ இந்த என்னது அட்டாச்சி எங்க?
அதான் பட்டா பட்டா பட்டா.
பட்டாவை அருவாடுத்தாச்சு.
ஏ அழகுமான உள்ள போய் அரைச்சி விடுறேன். அப்புறம் அவர் வேற ஒளிஞ்சு ஒளிஞ்சு பார்த்துக்கிட்டு இருக்காரு உள்ள இருந்து.
ஆவீர் கார்த்திகேயா என்ன கை தட்டுற?
ஆ
ஆமாய்யா.
ஏன்னு கேளு, இன்னும் நான் அடிச்சு கூட இது பண்ணுவேன். கூகுள் பேல காசை போட்டு விட்டுட்டேன். இன்னும் பிரிச்சிருவேன். அதால் ரங்கு ரங்குன்னு ரங்கு ரங்கா சுத்துவேன். உன்னை வெதர்லாம் எத்துவேன். சாரி சாரி,
நாலு பேர் போய் கார்ல காத்த புடிங்கி விடுங்க.
அது காத்தே இல்லாம தாண்டா போய் பிடிக்க போயிருக்கேன்.
சரி இருக்கட்டும்.
ஏ என்ன சளி சளின்றே இருக்க நீ?
யோ
ஒன்றும் சளி இருந்தா காரி துப்புல நான் போ நீ.
சளி சொல்லியா? சளி சொன்னேன். சரி.
சரின்னு சொல்றாரா சாமி?
ஆ
எவ்வளோ எழுத்து எழுத்து பேசிக்கிட்டு.
சரி உனக்கு எல்லாமே தெரியுமில்ல, நீ பேச நான் உனக்கு வரேன்.
என்ன என்ன இது?
ஒண்ணுமே தெரியாது ஏன்டா ஊருக்கு?
என்ன முத்திரை? நெத்தில என்னமோ ஒரு முத்திரை இருக்கு.
ஐயா உங்க பேர் என்ன?
ஏன் அபிஷேக பிரியா சிவா
இடத்துக்கு வரேன். இதே
எனக்கெல்லாம் கோபம் வராது, வந்துச்சுன்னா பேசாம இருந்துக்குருவேன்.
வந்துச்சுன்னா சரி, அது இருக்கட்டும். இங்க வாடா. எவனுக்காது உலகத்துல மனுஷனுக்கு இப்படி மீசை இருக்குமாடா?
ஆ
அந்த அறிவட்டவனே இப்படி இடையில இடையில.
அவன் கேட்டான்னு நீ எங்கே போய் முட்டிக்கிடுவே? எந்த சாமியாவது இப்படி வருவானா? ஒரு சாப்பிட
பாடி ஓட்டிட்டு வர்றீங்க சாமி, பாடி ஓட்டிட்டு வருவாங்க.
என்ன மணி அந்த கண்ணு நண்டுக்கு சார் மணி
ஏய்
பாடி
ஏய் நீங்க ரெண்டு பேரும் யூடியூப்பை தேடிட்டு போங்க,
அவன் போயிட்டா காலையில் நக்கராப்புல நாடகம் பார்ப்பேன்.
ஒன்றும் பார்க்க வேணாம்.
ஏய் மோசமான மறிச்சு அடிப்பாங்கடா.
எங்கே மறைச்சிட்டு அடிக்கிறது?
இந்த மகேஷ் எங்கடா?
வயசு பேசி
கூட்டம் இல்லாட்டா கைதிட்ட தானடா இவனெல்லாம் கூட்டு வரேன். கொஞ்சம் கூட என்னையும் மதிக்க மாட்டீங்களாடா.
இவன் நம்ம கூப்பிட்டு வந்த ஆளுங்களாம் போயிட்டாங்களா?
ஏன் நூறு நூறுரூவா கொடுத்தேன்? டேய் ஆனா ஐயா மருதங்குடி வாழக்கூடிய பெரியவர்களே, மருதமணி என்னை சொன்னிச்சு, தம்பி முத ஊருக்குள்ள கலையரங்கத்தில் ஓடுவான், பொம்பளை ஊரம் களத்தில் உட்காந்துக்கிட்டு எந்திரிச்சு போயிருங்கடா, இன்னைக்கு ஒரு உள்ள தப்ப முடியாதுன்ட்டேன்.
நூறு நூறுரூவா
எப்படின்னே சொல்ற? பூரா பெரிய லைட்டு பளிச்சுன்னு இருக்கு, ஒரு உள்ள போகாதுன்னு சொல்லி வாய மூடல.
பொட்டலா ஏண்டா நல்லாம பல்லு மண்டை போயிருச்சடா. வடக்க தலை வச்சு கொட்டாயில படுக்காரா வாரிட்டு போயிரும்ட்டு.
ஏன் அவங்க போனா நம்மளுக்கு என்னடா
சரி விடு, யாருக்குமே என்ன இருங்க, காசு வந்துட்டு போகுது.
காசு வந்துருச்சுல, அப்புறம் காசு வந்துருச்சுல, அப்புறம் என்ன விடுங்க.
சரி உங்க பேர் என்னங்கய்யா?
அந்த வகையிலே கலகப்பிரியர் நாரதர் என்பது என்னுடைய நாமோதயம் அப்பா.
சரி அதுக்கு என்ன இப்போ நான் எதுவும் ஜெராக்ஸ் எடுத்துட்டு வரணுமா?
அதுக்கு என்னவா? ஏண்டா என் பேரை சொல்றேன், அதுக்கு என்னவா? நாரதர்யா, நான் தான் கடவுள்.
ஆ
சாமி.
சாமி நாரதர் நீங்க தானா?
நானே தான்.
உங்க ஊர் எங்கனையோல?
மேலூர்.
ஆ கொட்டாம்பட்டி பக்கத்துல.
அது இல்லடா அறிவிட்டவனே, அது இல்ல, மேல ஒத்த சுருக்கி மேலூர் அப்படின்னு.
கொளிஞ்சிப்பட்டி பக்கத்துல. அது இல்லடா.
நீங்க இருப்பது
நோ நோ நோ, இவன் இன்னைக்கு முடியாத வேணாம். ஏ வாயை திறக்காத, உள்ளூர் அசிங்கப்பட்டு போயிருப்போம். அவன்கிட்ட கேட்காதீங்க, நல்லா இருப்பிய.
அப்புறம் அப்புறம் எதுக்கு தான் அவர் நடிக்கிறாரு?
என்ன நடிச்சு தகத்துட்டாரு பெரிய சிவாஜி கணேசன். எதை நான் ஜாட்டா பம்பரம் சுத்தி என் கீரை முட்டான்னு போட.
அவன் நான் சிவாஜி கணேசன், நீ பெரிய எம்ஜிஆர்.
சரி நீ சொல்லுப்பா, சொல்லி பாப்பா.
நான் இருப்பது மேலூர், அதாவது மேல ஒத்த சுருக்கி மேலூர் அப்படின்னு.
நம்ம இருக்கு நாங்க பூலோகம்.
நீங்க இருப்பது பூல ஒத்த சுருக்கி.
பூலோகம் தானே சொன்னேன், ஏன்டா அதை சொல்ல?
ஏ என்ன இல்ல என்ன அவரை வந்து வளரவே விட மாட்டியா?
அவன் ஏன் பச்சை பச்சை பேசுவாங்க ஐயா, அசிங்கத்தனமுங்க.
உன்னை வளர விட மாட்டாரியா? எத்தனை வருஷமே அவரோட இருக்க?
ஆமா பெரிய சோழநாத்து
அவனோட பதினெட்டு வருஷமா இருக்கேன்.
பதினெட்டு வருஷமா இவரோட இருக்கிய. உன்னை வளரவே விட மாட்டாரு, உன்னை பேசவே விட மாட்டாரு.
என்னையே பேச விட மாட்டேன், அவனும் பேச மாட்டான்.
நான் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்ல மாட்டாரு.
நீங்க இருக்கிறது மேலூர், சுருக்குறீங்க மேலோகத்தை சுருக்கி.
மேல ஒத்த சுருக்கி மேலூர் அப்படின்னு நீங்க இருப்பது.
சாமி அதெல்லாம் நல்லா நான் நல்லா தான் சொல்கிறீங்க, அப்படித்தான் பேசணும்.
ஆ ஆ
நாங்கள் இருப்பது பூலோகம் தான்.
ஆ
பூலோகத்தை சொலக்கனா
என்ன என்னமோ உளருது.
சொலக்கனா பூலோகத்தை சுருக்குனா பூ பிளஸ் ஊர், பூலோக ஊர்.
ஆ
போடா, பேச தெரிஞ்சா பேசு, இல்லைன்னா போடா.
இவனுக்கு சொல்ல இவனுக்கு சொல்ல தெரியலையா?
இவ வண்டி எடுத்துட்டு கூட போ, நான் பார்த்துக்கிறேன்.
ஆமா
அதை நான்
அப்படியா? இது வரையிலும் எங்களது. டேய் நாலாட்டா பத்து பேச வாங்க முடியாது மருதமணி. அப்போ நீ பாருங்க, இப்போ உங்க ஊர்ல வந்து நீ அவமானப்படுத்துறேன்.
ஏய் ஐயா, பத்து பைசா வாங்குறதும் வாங்காததுக்கும் ஆனால் அந்த மருதுடைய ஐயனார் ரொம்ப துடியாக இருக்கிறாரு.
ஆமா
இதுவரையிலையும் எனக்கு நாற்பது வயசாச்சு, இங்கே நாடகம் போட்டதில்லை. கிராமத்துக்குள்ளதான் நாடகம் நடக்கும்.
அந்த மாதிரி கலையரங்க.
அதுல இந்த மூணு நாளையில் உனக்கெல்லாம் தேதி இருந்தது, அந்த மருதுடைய ஐயனாராக தேதி கொடுத்தது. மூணு நாளையில் நாடகம் நடத்துகிறவர் அவர் என்ன வேணாலும் செய்வார். அவர் நடத்துகிற நாடகம் தான் நம்ம ஆடுறோம், நம்மளாம் நடத்த முடியாது.
ஓ
அம்மா அவ்வளோ துடியானு கேட்ட வரம் தருவார். வேண்டிய வரம் இன்னைக்கு வேண்டிக்க நீ. இப்போ எல்லாம் என்னை நீ கூட்டு போய் உலகமெல்லாம் அறிமுகப்படுத்திருக்கிற. கூகுள் பிள்ளையில காசு ஏறுதுடா, தீபாவளிக்கு பத்தாயிரம் ரூபா ஏற்றி விட்டாங்க உன் மூலியமா. அந்த மாதிரி மருதுடைய ஐயனார் சாமி இருக்கு, ஒன்றும் பயப்பட வேணாம். நீ போகிறோம் போ, நான் பார்த்துக்கிறேன்.
ஏன்டா சாமி கேட்கும்னு சொல்றேனடா, எப்படி சுத்தி வளைச்சு பேசுறேன் பாரு இவன் ஊருக்கு நாடகத்துக்கு வந்ததுக்கு.
ஒரு போகிற பண்றா டயர் டம்முன்னு வெடிக்கும்டா.
ஒன்னே
போய்வியா?
போல போலண்ணே. ஏண்டா
யூடியூப் கேமராலாம் டமார்னு வெடிக்கா.
முருகா மைண்டு பண்ணிக்க, நம்ம கொல்லங்குடி காளியாத்தா கோயில் நொண்டி பாண்டிமுனி.
ஆவியூர் கார்த்திகேயனா, ஆவியூர் கார்த்திகேயா எனக்கு தான் அழகா சொன்னீங்க.
ஐயா ஐயா இருக்க அவர் போலடா. சரி சாமி, உங்க பேரு நாரதர்.
நாரதர்.
தம்பி மகேஷும் தம்பி பாண்டி நான் சொல்லல, கோச்சுக்கிறாங்கப்பா. வந்திருக்காங்களே ஊருக்கு வந்து.
நாளைக்கு இந்த நாடகத்தை நீங்க இவன் அமைப்புன்னு போடணுமா? எப்படி ஐஸ் வைக்கிறேன் பாருண்ணா, இவன் வாழ நான் தெருவில் தெரிய. நாளைக்கு என் கூட தானடா கருங்காலக்குடி பக்கம் வர்ற, டோல் கட்டு தாண்டினவனே உனக்கு பிறந்த நாள்டா. ஹாப்பி பர்த்டே மருதமணி.
சரியா சொல்லியிருக்கியே தம்பி, நாளைக்கு தான் எனக்கு பிறந்த நாள்.
போட, அது ஒரு நகைச்சுவையா வருவில சிரிக்கல, மூடிக்கிட்டு. சரி, உங்க அப்பா இருக்காரா?
சரி, எங்கப்பா சிருஷ்டிகர்த்தா.
ஏ என்னங்க பேசாம நீங்க
ஏன் சிரிச்சுட்டே படுத்துட்டாரு?
என்னங்க?
ஏதாவது ஒரு வார்த்தையில முடிக்கிறீங்களா? பேர் என்ன கேட்டா வார்த்தையில தொடங்குறீங்க. துருச்சி எடுத்தா என்ன துருத்தி எடுத்தாண்டுக்கிட்டு ஏதோ என்ன பேசுறீங்க?
திருச்சியில படுத்தாராம்.
இப்படின்னா இப்படி, அப்படின்னா அப்படின்னு சொல்லிட்டு போகணும்.
ஏ அப்படி இல்லையா? கசட தவற வல்லினம் சொல்லியா? கசட தவற வல்லினம்
அது அவன் சொல்லுவேன்.
என்ன என் மேல சாக்க போடுற?
இல்ல போர்வை போடுறேன், கூதடிக்குது.
ரெண்டு பேர்ல யாராவது ஒரு ஆள் சொல்லுங்கடா.
ஏய், இது மருதமணி கூட்டு வந்த ஆளுங்க அந்த அஞ்சு பேரு ரொம்ப சிரிக்கிறாங்க. டேய் டே டே டா டா டா.
ஒளி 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 சொந்தக்காரங்க, ஒளி ஒளி அமைப்பு சொந்தக்காரங்க.
ஓ, உங்க அப்பா
சரி, பிரம்மா.
பிரமாதம். உங்க அரே ஜானுங்கடா, டே வாடா. உங்க அம்மா வேறு
கலைவாணி.
அது நினைச்சேன் நான் உங்களை பார்க்கும் போதே நீ பெரிய களவாணி மேனாத்தே இருப்பேன்.
அந்த அதுதானப்பா அந்த
அட களவாணி பல தட்டுவாணியா?
தட்டு வண்டியா
நான் பலவற்றை நினைச்சேன்,
தட்டுமானி.
பல உலகத்துக்கெல்லாம் சொந்தக்காரங்கன்னு சொன்னேன்.
உன்னுடைய நாவிலே குடியிருக்கா, உன் நாவை தட்டி பேச வைக்கிறதே என் தாய் தான்.
சமாளிக்கிறியா? அப்படியா? உங்க அம்மா
ஆமா.
பொய் பேசாதீங்க. நாங்களும் எத்தனையோ ஊருக்கு போயிருக்கோம். அங்கேருந்து வர்றிய எத்தனை ஊருக்கு போயிருக்கோம். காரியாவட்டி, கல்லுப்பட்டி, கற்காப்பட்டி, அச்சமட்டி, பிச்சமட்டி, செவல்பட்டி, பாம்பாட்டி, வையமட்டி, தென்னமட்டி, ஓடப்பட்டி, மேலப்பட்டி, ஆவசரமட்டி, அரசவட்டி, எர்ராமட்டி, தவடாரொட்டி, வளையவட்டி, கொல்லோரமட்டி, கோடாங்கி வட்டி, ஆண்டி வட்டி, உசிலமட்டி, மங்கமட்டி, சிந்து வட்டி, புளுத்திப்பட்டி, இத்தனை ஊருக்கு.
அழைச்சிட்டு அழைச்சிட்டு வரவானே? இல்லை என்னமோ சொன்னியே, தீப்பெட்டி சொன்னியே, அழைச்சிட்டு வரவா?
என்ன சொன்னா கடைசியா? யோ, கடைசியா ஒரு ஊர் சொன்னியா, அது என்ன என்ன ஊரு?
புழுதி பட்டிடா.
ஆமாடா.
பூ லு தி ப it D
பூ லு தி ப it D.
புளுத்திப்பட்டி.
தூத்துப்புட்டி.
சரி, இங்க வா, இங்க வா,
நீயும் பெரிய ஊத்தவனா இருப்ப, நானும் பெரிய மழுங்க போயிடா.
ஏ புழுதி வட்டிடா.
இங்க வா.
ஆமாடா, புளுத்தி பட்டி தான்.
ஏத்தா பொம்பளையால விளக்கமாறு இருக்காதா? கூட்டாத விளக்கமாறு ரெண்டு இருந்தா
சரி,
மதியானமே அந்த
போடா, உள்ளூர்ல என்னை அசிங்கப்படுத்துறான்.
அவரை வர சொல்லியா? நீ போய, அன்னைக்கு உனக்கு வேலை இல்லையா?
சாமி, உங்களை பத்தி தெரிஞ்சுக்கிட்டோம் நாங்க.
சரி, ஆமா.
இந்த காட்டுல இருக்கிறதுனால நாங்க விகட கவி.
விகடகவி.
விகட கவினா நாங்க கோமாளி ஒரு ஆளு.
விகடகவினா அஞ்சு எழுத்தியா?
ஆமா,
விகடகவி எங்க இருந்து படிச்சானு?
we we ட க வி.
எங்கிட்ட இருந்து படிச்சாலும் என்ன வரும்? விகடகவி தான் வரும்.
இந்த இதுக்கு தாண்டா நான் பள்ளிக்கூடத்தை விட்டு நாடகத்துக்கு வந்தேன்.
சரி
இங்கேயும் பாடம் நடத்தினா நான் எங்கே
சரி, என்ன கூந்தலுக்கு வந்திய?
மசுருன்னே சொல்லு.
சரி, என்ன மயிருக்கு வந்திய?
என் தங்கச்சி உள்ள காவல் பார்க்குது.
ஏன்னா இருங்க வரேன், ஒரு முறை சொல்லிக்கிறேன்.
தங்கச்சிக்கு முன்னாடி.
ஏன்னா தமிழ் நிகண்டு அப்படின்னா அகராதின்னு அர்த்தம்.
ஓ
தமிழ் அகராதிப்படி இதுக்கு உண்மையான பேரை மயிர் தான்.
ஆமா.
நம்ம தான் அதை கெட்ட வார்த்தை அப்படிங்கிற மாதிரி பயன்படுத்திக்கிட்டோம்.
ஆனா மயிருன்றது மட்டும் சுருக்கமா சொல்லிடக்கூடாது.
ஆ அதுலயே வகை இருக்கோ?
இந்த என்னடா ஈன்ற போடா.
டேய், மசுர்ல போய் எவனாவது பெருமை சொல்லுவானாடா?
இப்ப அவர் பெருமை சொன்னாரு.
மசுர்ல பெருமையே இல்லை.
என்ன
பெருமை இருக்கு,
எங்க இருக்கு?
என்ன பெருமை சொல்லியா?
பெருமை எவ்வளவு பெருமை இருக்கு.
எங்க சொல்லுங்க.
இவ்வளவு கும்ப ப பல லட்ச ரூபா செலவழிச்சு ஐயா மருதுடையா இருக்கே, உசுரை கொடுத்த சாமிக்கும் மதுரத்தையும் கொடுத்துருக்காங்க.
ஆ மசரு தான் கொடுக்குறேன்.
ஏன்
கையை வெட்டி கொடுக்கலாம், முளைக்காதே.
வெட்டி கொடுத்தா?
காலை வெட்டி கொடுக்கலாம், முளைக்காது.
வெட்டி கொடுத்தா?
ஆனா அந்த மதுரை வெட்டி வெட்டி கொடுத்தா திருப்பி திருப்பி முளைக்குமா?
இது
அதே உசுரை கொடுத்த சாமியும் மதுரை கொடுத்துருக்காங்க.
சரி, அது ஒரு என்னென்ன பெயர் சொல்லுங்க, எங்க சொல்லுங்க.
அதுல இந்த மதுரைக்கு எவ்வளவு பெயர்கள், பல பல பெயர்கள்.
அறிவு கொழுந்து.
மண்டையில இருந்தா
மண்டமயிறு.
ஏ வேணாம் கேட்க போ, விடிகிற நேரத்தில் வம்புழுத்து விடாத நீ சும்மா.
என்ன உன்னை பேசவே விட மாட்டாரு.
மண்டை முடினே.
மண்
மதுரை தாண்டா. அதுக்கு சுத்தமான தமிழ் வார்த்தைன்னா மதுரை தாண்டா சொல்லணும்.
ஆமா,
அது என்ன மண்டை முடி, மண்டை மதுரை.
என்ன தம்பி இது?
மண்ட மசரு, மண்ட மசரு.
மண்டையில போட உன்னோட பேசணும்.
சரி நீ சொல்ற சொல்ற
ஐயா அவன் லூசு பையங்க, நல்லா இருப்படா சாமி, நீயே இழுத்து விட்டு போயிடாத. விடிஞ்ச நேரம்னே.
ஏன் அவரை வளர விட மாட்டுற?
அண்ணே அப்படியே வந்தால ஒரு விக்சாசனை போட்டு முழுங்கிருன்னே.
இல்ல நீ இப்படியே வீட்டுக்கு போயா?
மண்டை மயிர், அவ்வளோதான்.
சரி சரி,
மதுரைதான். சரி விடுறா, நான் சொல்லலடா விடுறா.
சரி வாடா, சொல்லாட்டம் ஈமா அடங்காது.
புருவத்துல இருந்தா,
புருவ மசரு,
புருவ மயிர்.
வீசையில இருந்தா, தாடியில இருந்தா, நெஞ்சில இருந்தா
மீச மசரு, தாடி மசரு, நெஞ்சு மசரு.
நன்றி நன்றி. வண்டி கிளம்பி விட்டது. அக்கா வாங்க, அம்மா வாங்க. மூணு கிலோ வெங்காயம் நூறு ரூபா. ஏன்னா ஐயா அடுத்து என்ன சொல்ல போற பேசாமரியா.
ஏயா உனக்கு போய் சரியா? நீ என்ன சரியான புறா பிடிச்சாதா இருக்க?
நான் பொறாம பிடிச்சி ஒரு இடத்த எழுதி வாங்கினேன்.
போடா போடா. பெரிய போறாம புடிச்சவன்டா என் மேல போறாம.
நெஞ்சில் இருந்த நெஞ்சு முட்டைகள்.
நெஞ்சு மசுரு.
நெஞ்சு மசரு.
சரியான போறாம புடிச்ச. சரி வேணாம்
செல்ல தாயி
இருடா சொல்லு.
சொல்லல, வேணாம்.
நெஞ்சில இருந்தா சரி விட்டா பாடா. பத்தேன் இறங்கிருக்கு சாமி.
இப்பதான் உனக்கு உசுறு வந்திருக்கு.
என் ஆளை கூப்பிடுவாங்க.
கூட்டி கொடுத்து விடு.
ஏ வேலை கிடச்சிச்சுடா வாடா.
நம்ம ஆளுன்னு
ஏய் வேலை கிடச்சிச்சுடா. நீ சொன்னில தீபாவளிக்கு எண்ணூறுரூவா பேசுவோமா?
சரி எவ்வளோ எவ்வளோ தர்றாருன்னு கேளு. வேணாம் காணாது. ஆயிரத்தி இரநூறுவா கேளு. ஆளுக்கு அறநூறுவா வச்சுக்கிருவா.
கூட்டி விடு
தனியாவே வச்சு திங்கிறீடா.
கீழே கிடந்த தேங்காயை புறக்கி தின்னேன்.
கண்ணே.
என்னங்க மாமா?
ஏன் அந்த வனத்துல கொஞ்சி விளையாட ரஞ்சிதமே வாடி, நம்ம ரம்மியமாகவே தெம்மங்கு பாடல் நீ வாடி. ஏ ரஞ்சிதமே வாடி, நந்த வனத்துல கொஞ்சி விளையாட ரம்மியமாகவே தெம்மங்கு பாடல் நீ வாட நீ வாடி. அடி சித்திர சிலைய தரோணி.
நீ வாடி என் செல்லக்கிளைய அன்னக்கிளிய நீ வாடி. ஆயிரம் கோடிகள் புத்த முகம் மாறு அந்த அதிசய பண்புல மேனி முழுவதும் தண்ணீர். நான் ஒரு ஆளை விடிய வச்சிருவேன்.
இயற்கை செடியோர இயற்கை போடி செய்யும் மாமா,
இருக்கஞ்சண்டியோர இறுக்கி பிடிச்ச மாமா
உருகுனைய போல உருகி தவிச்சேனே ஆமா. நாளென போல் தானே நான் பாடத்தான்
மீறனும் விழுந்த நன்னா வடத்தான்.
ஏதோ என் மனதானால்
எருக்கஞ்செடி ஏறான் கரு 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 கஞ்செடியோர இறுக்கி பிடிச்ச மானே.
ஆத்தோர வீடு கட்டி மேடை கட்டி பாட்டெடுத்து சீத்தோட தாமரைய சீத்தெடுத்தே நான் தொடுத்து.
Low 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 low.
ஆத்தோர வீடு கட்டி மேடை கட்டி பா சேத்தோட தாமரைய சேர்த்தெடுத்தே நான் தொடுத்து. அம்மா அடி சின்ன பொண்ணு உன்னை எண்ணி வாடுறேனே, அடி கோபமில்ல அந்த மக பாடுறேனே, மாமா என்ன கோபம் சொல்லு என்ன பிடிக்கலையா? செடியோரம்
இருக்க போடுச்சேனே
குருகுனிய போல உருகி தவிச்சேனே நானே. மாமா எதுக்கு கூப்பிட்டீங்க?
சாமி வந்திருக்கிறார்,
அதுக்கு கூப்பிட்டோன்னே நானே
சாமி வந்திருக்கார்.
அழைத்து வாருங்க.
வாங்க சாமி. வளத்தாண்டா பயிரவை தாண்டா வளத்தாண்டா பயிரவை தாண்டா கருப்பையடா உன் கச்ச நல்ல வரைஞ்சு கட்டி வரைஞ்சு கட்டி கரு கச்சைய துங்க விட்டடா. அத்தி குருவட்ட முண்டை ஆசிட்டு அடிச்சு என்ன அதுல தானே அண்ணே அதுல தானே குருண மருந்து கலந்துருச்சு.
யாரு உங்க
நீ சாணியை கொண்டு அடிச்சா கூட சிரிச்சுக்கிருவேன். நானா இருந்தா உள்ள வந்து நீ பாய்வேன். டேய் நடிக்காதடா போடா. வாங்க சாமி.
சாமி ஆசீர்வாதம் பண்ணுங்க. பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வலிக்கு விழலாம் மாமா.
இந்த பொம்பளைங்க டான்ஸ் போட்டா தலைக்கு விழலாம் வாமாமா.
அச்சம் மடம் நான் மறந்தாக்கா காத்தோடு காத்தா.
நீ என்ன அடிச்சாலும் இங்க என்ன இருக்கு என்ன இருக்குன்னு தான் கேட்டேன். நீ ஏன் சிரிக்கிறேன்னு?
அச்சம்
அச்சமாட்டான் என்ன பயம் இருக்குதுன்னு. ஓ ஓ ஓ ஓ கொஞ்சம் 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 அவ்வளோதான், பஞ்சர் ஆயிடுச்சு. தொட்டவனே சொல்லிங்கிறானே.
ஆ, என்னால முடியலையே.
போடா போடா. என் தங்கச்சியை கூப்பிட்றேன் சாமி.
அம்மா.
ஆமா,
நான் வாழ்த்து சொல்ல வேணாமா?
என்ன வாழ சொல்ல போற? பெரிய பொங்கல் வாழ்த்து அனுப்பி விட்ருக்கு. வாங்க சாமி சொல்லுங்க.
வாழ்க பெண்மக்களை வளர்ப்பு. தங்கச்சி பார்க்கலாமா? ஒண்ணும் விளங்கல.
நாங்கள் அணை உண்டா தொண்டைக்கு அசையாம நிற்போம். ஓ, அது மகர கட்ட தொண்டை தானே?
சரி தங்கச்சி, என்னது மகர கட்டா?
இல்லை, உன் மகனை கேட்டு சொல்லுன்னேன்.
அழைத்து வரது.
தங்கச்சி,
ஏங்க உங்க மூக்கு சிகப்பா?
அட பொண்ணான மனசே பூவான மனசே வைக்காத பொண்ணு மேல ஆசை, நீ வைக்காத பொண்ணு மேல ஆசை. அட பொண்ணான மனசே பூவான மனசே வைக்காத பொண்ணு மேல ஆசை, நீ வைக்காத பொண்ணு மேல ஆசை. இடத்த புள்ள பண்ணிக்கிட்டே இருப்பேன்.
அம்மா.
தாயே.
காதல் கிளைய கண்டு.
காட்டுக்குள்ளே காதல் கிளிய கண்டு.